Skydiving Rajkumar Balakrishnan. பதினைந்தாயிரம் முறை விமானத்திலிருந்து ஸ்கைடைவிங் செய்து தரையிறங்கிய தமிழ்நாட்டை சேர்ந்த சாகச வீரர் ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தேனி மாவட்டம் பெரிய குளம் தான் இவரோட சொந்த ஊரு. எம்காம் படித்து விட்டு இந்திய கடற்படையில் சில ஆண்டுகள் பணியாற்றி விட்டு இப்போது ஸ்கைடைவிங் விளையாட்டில் ஆர்வம் காட்டி வருகிறார் ராஜ்குமார் பாலகிருஷ்ணன். எஸ்என்டிஏ எனப்படும் பாதுகாப்பு மற்றும் பயிற்சி ஆலோசகர் சான்றிதழும் பெற்று கடந்த பதினேழு ஆண்டுகளாக ஸ்கைடைவிங் செய்து பாராசூட்டில் பறந்து கொண்டிருக்கிறார். இதோடு இந்தியாவின் சார்பாக உலக போட்டிகள்ல கலந்து கொள்வதோடு ஸ்கைடைவிங் விளையாட்டை முறைப்படி கற்றுக்கொண்டிருக்கிறாரு. ஸ்கைடைவிங் விளையாட்டு இவருக்கு அறிமுகமானது இப்படிதான். இந்திய கடற்படையில் பணியாற்றிய காலங்கள்ல ஸ்கைடைவிங் கலை மீது ஆர்வம் இவருக்கு வந்திருக்கு. த்ரில்லிங்கான விளையாட்டான இது பல ஆயிரம் அடி உயரத்தில் பறக்கும் விமானத்திலிருந்து குதித்து பாராசூட் உதவியுடன் பத்திரமாக இலக்குகளில் தரையிறங்க வேண்டும். இதுதான் ஸ்கைடைவிங். கடற்படைக்கு தேவையான பயிற்சி என்பதை தாண்டி மிகவும் அட்வென்ச்சரான விளையாட்டாக தெரிந்ததால ஸ்கைடைவிங் கலையை முழுமையாக கற்றுக்கொண்டு இந்திய கடற்படை சார்பாக உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடற்படையிலிருந்து ஓய்வுக்கான பாதையை கட்டமைக்க வேண்டிய நிர்பந்தம் இவருக்கு உருவானது. இந்த தருணத்துல தான் இவருக்கு மிகவும் பிடித்தமான ஸ்கைடைவிங் விளையாட்டை எதிர்காலமாக மாற்ற முடிவு செஞ்சாரு. பின் அமெரிக்கா சென்று ஸ்கைடைவிங் விளையாட்டின் அட்வான்ஸ்டு பயிற்சிகளை கற்று அதே சமயம் ஸ்கைடைவிங் பாராசூட் சாகசத்தை இந்தியாவில் முறைப்படி பயிற்றுவிப்பதற்கான பயிற்சியாளர் உரிமத்தையும் பெற்று இந்தியா வந்து இந்த கலையை பயிற்றுவிக்கும் பிரத்யேக பயிற்சி மையத்தை இந்தியாவில் முதல் முறையாக ஆரம்பிச்சாரு. இதுவரை எத்தனை முறை வானிலிருந்து இவர் குதிச்சிருக்கிறாரு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பயிற்சியாளராக மாறிய பின்னும் டெல்லி, போபால், உஜ்ஜயினி, புதுச்சேரி, தாய்லாந்து, அமெரிக்கா போன்ற இடங்கள்ல ஸ்கைடைவிங் கலையை கற்றுத்தருகிறாரு. இதற்கிடையில இந்தியாவின் சார்பாக உலக ஸ்கைடைவிங் போட்டிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறாரு. அந்த வகையில ஸ்கைடைவிங் பயிற்சி மேற்கொள்வது, பிறருக்கு பயிற்சி கொடுப்பது, டேண்டம் முறையில் மக்களை சுமந்து கொண்டு பாராசூட்டில் பறப்பது, இப்படி பதினைந்தாயிரம் முறை வானிலிருந்து பாராசூட்டில் பறந்து கீழே தரையிறங்கி இருக்கிறாரு. இந்த சாதனையை ஆசியாவிலேயே செய்த முதல் நபராக ராஜ்குமார் இருக்கிறாரு. இதற்கு முன் பதிமூன்றாயிரம் முறை பாராசூட்டில் பறந்ததற்கு பாராட்டையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறாரு. அதே போல ஸ்கைடைவிங் சாகசத்தின் போது மொத்தம் நூற்றி எட்டு மணி நேரம் வானில் மிதந்து பிரிபால் சாதனை படைச்சிருக்கிறாரு. பிரிபால் என்பது பாராசூட் இல்லாம வானில் மிதப்பது. அந்த வகையிலும் நூற்றி எட்டு மணி நேரங்கள் விண்ணில் மிதந்திருக்கிறாரு.
உயர் விருதுகள். இந்தியாவில் அதிகம் பிரபலம் இல்லாத விளையாட்டில் ஆர்வம் காட்டியதற்காகவும் அதே இந்தியாவில் பயிற்றுவிப்பதற்காகவும் அதில் பல சாதனைகளை படைத்ததற்காகவும் தமிழக அரசின் பரிந்துரைப்படி இந்திய அரசு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் டென்சிங் நார்கே விருதை இவருக்கு வழங்கியிருக்கு. இது அர்ஜுனா விருதிற்கு நிகரானது. குறிப்பாக பத்தாயிரம் முறை வானிலிருந்து ஸ்கை டைவிங் செய்ததற்காக வழங்கப்பட்டது. அதுவும் அன்றைய ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி கையால விருது வழங்கியிருக்கிறாரு. தற்போது பதினைந்தாயிரம் முறை வானிலிருந்து ஸ்கை டைவிங் செய்து புதிய சாதனை படைத்திருப்பதை தொடர்ந்து அதை முன்வைத்து பத்மஸ்ரீ விருதிற்கும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஸ்கை டைவிங் விளையாட்டில் ஏன் இவ்வளவு ஆர்வம் என கேட்டபோது இவர் கூறிய பதில், முதல் முறையாக பயிற்சி பெறும் போதும் முதல் அனுபவமாக வானிலிருந்து குதிக்கும் போதும் பதற்றமான மனநிலையாதான் உணர்ந்தேன். ஆனால் நான்கைந்து முறை ஸ்கை டைவிங் செய்த பிறகு, முழுமையாக பயிற்சி பெற்ற பிறகு, அதுவே நம் வாழ்க்கையாக மாறிய பிறகுதான் உலகை வானிலிருந்து நிதானமாக ரசிக்க முடியும். அத்தகைய உணர்வை ஸ்கை டைவிங் பயிற்சியாளராக மாறிய பிறகே உணர்ந்தேன். ஸ்கை டைவிங் விளையாட்டை பொறுத்த மட்டும் அதற்கான பயிற்சி களம் வெளிநாடு என்ற மனநிலையே இருக்குது. அதை மாற்றி இந்தியாவிலையும் திறமையான பயிற்சி களத்தை உருவாக்குவதே என்னோட ஆசை. அதே போல ஸ்கை டைவிங் விளையாட்டுல இந்தியர்களின் பங்களிப்பு பெரிதாக இல்லை. வருடந்தோறும் எங்களுடைய பயிற்சி குழுவினரே இந்தியாவின் சார்பாக உலக சாம்பியன்ஷிப் போட்டிகள்ல கலந்து கொள்கிறோம். இந்நிலையை மாற்றி சாமானியர்களையும் திறமையான ஸ்கை டைவிங் வீரர்களாக உருவாக்குவதே எங்களுடைய லட்சியம். அதை நோக்கி தான் உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போட்டிகளில் வெற்றி. ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் நிறைய சர்வதேச போட்டிகள்ல இந்தியாவின் சார்பாக பங்கேற்று பரிசு பெற்றிருக்கிறாரு. சமீபத்துல கூட அமெரிக்காவின் நியூயார்க் நகருக்கு அருகே நடந்த U S Nationals twenty twenty three போட்டியில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டிருக்கிறாரு. இதில் அக்யூரசி பிரிவிலும் போர்வே பிரிவிலும் பங்கேற்று இருந்திருக்கிறாரு. அந்தரத்துல பறக்கும் போது பாதுகாப்பு முக்கியம் இல்ல? இவரும் இவர் குழுவும் பாதுகாப்பு விஷயங்களை என்னாலும் சமரசம் கொண்டதில்லை. ஏன்னா உயிர் முக்கியம். அதனாலதான் எப்பொழுதும் ரெண்டு பாராசூட்டோட குதிப்பாங்களாம். ஒண்ணு இயங்காம போனாலும் இன்னொன்னு நம்மளை காப்பாத்திரும்ல. அதே போல பயிற்சி நாட்களிலும் சாகச நேரங்களிலும் எல்லா விதமான உயிர்காக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சரிவர மேற்கொண்டு விடுவாங்களாம். இப்படி இருந்தும் இவரையே பதற்றமடைய செய்த அனுபவங்களும் இருக்காங்க. அது என்னன்னா, சமீப காலமாக இவர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வை இழந்தவர்களையும் ஸ்கை டைவிங்கிற்கு அழைத்து கொண்டு போயிருக்கிறாரு. இயல்பான மக்களை வானில் வழிநடத்துவதை விட மாற்றுத்திறனாளிகளை வழிநடத்துறதும் சமநிலையுடன் பாராசூட்டில் பறப்பதும் கடினம்னு சொல்றாரு. நீண்ட கால அனுபவத்தை கொண்டுதான் இந்த மாதிரி சவால்களை சமாளிச்சு வராரா ராஜ்குமார்.
வெளிநாட்டுல மட்டும் பிரபலம் அடைஞ்ச இந்த ஸ்கை டைவிங்க நம்ம நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய தமிழக வீரன் ராஜ்குமார் பாலகிருஷ்ணனுக்கு கண்டிப்பா ஒரு சல்யூட் கொடுத்துடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவரோட கதையை கேட்டதும் ஸ்கை டைவிங்க்கு ரெடி ஆகிட்டீங்களா? ராஜ்குமார் இத பேஷனா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா பொடுசுங்க முதல் பெரிய பிரபலங்கள் வர இத அனுபவிச்சே ஆக வேண்டும்னு இன்று வர படையெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. அத படம் பிடிச்சும் பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா சில த்ரில்லான அனுபவத்திற்காக பணத்தை இறைக்கும் செயல் தான் இது. இன்னொரு நல்ல வீடியோல நம்ம சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.